அனைத்து தமிழ் நல்லுள்ளங்களுக்கும் எனது அன்பார்ந்த வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நேரம் சந்தோஷமான ஒரு விஷயம் என்னென்னு சொல்ல போனால், எங்களோட அண்ணா வந்து வெளியே வந்துட்டார். உண்மை வந்து ஒரு நாள் வெளியே வரும்ன்றது எல்லாருக்குமே தெரியும். அந்த ரீதியில் நல்ல சந்தோஷம். அதை தாண்டி முக்கியமாக நான் தொடக்கத்திலிருந்து என்னத்துக்கு இந்த விஷயத்தை எடுத்து கதைக்க வந்த நான் அண்ணாரை பற்றி, அதுக்கு உண்மையாகவே சப்போர்ட் தந்து அதை புரிஞ்சு கொண்டு சப்போர்ட்டும் தந்து புரிஞ்சு கொண்ட மக்களாக இருக்கட்டும் சரி, சம்பந்தப்படாத ஆட்களாக இருக்கட்டும் சரி, அண்ணாவுக்கு எதிராக வேலை செஞ்சவங்களா இருந்தாலும் சரி, அண்ணாவுக்கு எதிராக சதி செஞ்சவங்களா இருந்தாலும் சரி, சந்தோஷம். உண்மை வந்து ஒரு நாள் வெளியால் வருமன்றது உங்களுக்கு தெரியும். ஏதோ ஒரு ரீதியில இந்த உலகத்துல நான் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். நல்லதும் கெட்டது, பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டு தன்மையும் இருக்குது இந்த உலகத்துல. கட்டாயம் இந்த தன்மை தேவை. ஏன்னு சொன்னா இங்க வந்து நெகட்டிவ் இருக்கிறதால தான் பாசிட்டிவுக்கு தெரியும் இப்படி ஒரு விஷயம் இருக்கு, இதை செய்யக்கூடாதுன்னு சொல்லி. பாசிட்டிவ் இருக்கிறதால தான் நெகட்டிவுக்கும் தெரியும், இப்படி பாசிட்டிவான தன்மைகளும் இருக்கு, நாங்க இப்படி அதையும் பின்பற்றலாம்னு சொல்லி. இங்க ரெண்டும் இருக்கு. ரெண்டோட ஓட்டமும் கலந்து ஓடைக்கத்தான் வாழ்க்கைன்றது ஓடிக்கொண்டிருக்குது. அதுல எவல்யூஷன் எங்க நடக்குதுன்னு சொன்னா இந்த புரிதல் தன்மையில தான். இந்த ரெண்டுக்கும் நடுவுல ஒரு புரிதல் ஒன்று வரும். அந்த புரிதல் வந்து எல்லாருக்கும் வரணும்னு சொல்லி நான் ஆசைப்படுறேன். எல்லாரும் சொன்னா இந்த எதிரியா இருந்தா கூடி, நம்மள எனக்கு ஒரு எதிரியும் இல்லை, அப்படி எதிரியா இருந்தா கூடி, ஒரு கெட்டவனா இருந்தா கூடி, அவன் வந்து அவனோட தன்மையில மனசாட்சியில புரிஞ்சு கொள்ளணும் இந்த விஷயத்த. அவன் ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இந்த உலகத்தை விட்டு போகணும்னு எதிர்பார்க்கிறேன். அதைத்தான் விரும்புறேன். எங்களோட அண்ணா மாதிரி தான் நான் அண்ணா கொள்கை தான். அண்ணா சொல்ல வர்ற விஷயங்கள் எல்லாத்தையுமே நான் பூரணமா அக்செப்ட் பண்ணுவேன்னு சொன்னா, அன்பே தான் சிவம். இங்க அன்பே சிவம்னு சொல்றது சும்மா இல்லை, சும்மா சொல்லிட்டு போயில ஒருத்தனும். நாங்க இப்ப ஏதோ வாழ்க்கை தெரிஞ்ச ஆக்கள் மாதிரி, வாழ்க்கை விளங்கின ஆக்கள் மாதிரி கருத்துக்கள் சொல்லலாம், கணக்க கதைக்கலாம், பட்டிமன்றம் போட்டா ஆளுக்காள் எவ்வளவு கதைச்சி கொண்டு போகலாம். ஆனா அதெல்லாம் இங்க மேட்டர் இல்லை. உங்களுக்கு திறமை இருக்குது, நல்ல தொழில்நுட்பத்தை யூஸ் பண்ண தெரியுது என்று சொன்னா நல்ல விஷயங்களை இந்த உலகத்துல செய்யுங்களாப்பா. எங்களுக்கு திருப்பியும் சொல்றோம், எதிரி என்று ஒருத்தரும் இல்லை. அப்படி இருந்தான்னு சொன்னா அவங்க கூடி நல்லா இருக்கணும். நீங்க இப்படி நான் சொல்ற மாதிரி உங்களோட திறமைகளை யூஸ் பண்ணி இந்த உலகத்துக்கு நல்லது செஞ்சுட்டு போனீங்கன்னு சொன்னா வளர்ச்சியை மற்றவனை வீழ்த்தாம சொன்ன மாதிரி இந்த மற்ற ஆட்களுக்கு கெடுதல்கள் நினைக்காம பாசிட்டிவ் தன்மையில் உங்களுக்கு திறமை இருக்குன்னு சொன்னால் அந்த திறமையை வந்து காட்டுங்கோ. சமூக ரீதியில் ஒரு நல்ல ஒரு மனத்தன்மையோட காட்டுங்க, பாசிட்டிவ் தன்மையாக காட்டுங்க. மற்றவர்களுக்கு கெடுதல் நினைக்கிறதோ, பின்பக்கத்தால் இது செய்கிறதோ, இந்த மாதிரி விஷயங்கள் கூடாத ஒரு விஷயம். இப்படி பண்ணுறதால நீங்கள் வந்து ஒரு புத்திசாலி மனிதர்களோ இல்லாட்டிக்கு அறிவான மனிதர்களோ வந்து நிற்காயுங்கோ. இதை விட கேவலமான விஷயங்கள் இல்லை. நீங்கள் இப்படி இருக்கிறத நாங்கள் பார்க்க விரும்பல. இதை விட நீங்கள் நல்லா இருக்கணுன்றதை தான் நான் எதிர்பார்க்குறேன். முக்கியமாக எங்களுக்கும் எல்லாருமே நல்லா இருக்கணுன்றது தான். இங்கே வந்து வாழுங்கோ, வாழ விடுங்கோன்றது தான் நான் கேட்டுக்கொள்கிற விஷயம். அமைதின்றது எல்லாருக்குள்ளேயும் தேவை. ஒரு புழு பூச்சி கூட அது கூடி அதோட இடத்துல அமைதியாக இருக்கணும். அதுக்கும் ரைட்ஸ் இருக்குது. எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும். இந்த ஒரு விஷயம்தான் எனக்கு எல்லாரும் புரிஞ்சு கொள்ளணுன்ற ஒரு தன்மையில் கூடுதலாக இருக்கிறது. ஸோ நான் ஏதும் முதல் போட்ட வீடியோக்களில் யாரோட மனசையும் புண்படுத்தி இருந்தால் அதுக்கான மன்னிப்பை கேட்டுக்கொள்கிறேன். என்னன்னு சொன்னால் என்ற நோக்கம் வந்து உங்களோட மனசை புண்படுத்துகிற இல்லை, உங்களோட மனசாட்சியோட நீங்களே கேள்வி கேட்டு அதிலிருந்து உங்களோட தலைவிதியை நீங்கள் மாற்றிக்கொள்வது தான் புத்திசாலித்தனம் என்ற ஒரு இது தெரிஞ்சதால் உங்களுக்கு வந்து நான் அதை சொல்கிறேன். நான் சொன்ன விஷயம் தப்பாக கூடி இருக்கலாம், தப்பாக இருந்தால் மன்னிச்சு கொள்ளுங்கோ. ஏதோ ஒவ்வொருத்தன் ஒவ்வொரு கருத்தை சொல்ல வாரான் இந்த உலகத்துக்கு. எந்த பக்கத்தால் எனக்கு அண்ணாக்கு நடந்த பிரச்சனைக்கு நான் வலைத்தளத்தில் வந்து என்ற கருத்துக்களை சொல்லி வந்தேன். அதுக்கு சப்போர்ட் தந்த தமிழ் மக்களும் சரி, புரிஞ்சு கொண்ட எல்லாருக்குமே, எல்லாரும் என்று சொன்னால் பொதுமக்கள் சரி, அதே நேரம் இதுக்கு எதிராக செயற்பட்டவங்களும் சரி, ஃபேக் ஐடிக்காரங்கள் நான் சொல்லிக்கொள்கிறேன். இது புரிஞ்சு கொண்டீங்கன்னு சொன்னால் எல்லாமே ஒன்று தான், எல்லாமே ஒரே உயிர் தான். எல்லாத்துக்கும் எல்லாரும் நல்லா இருக்கும், தான் நல்லா இருக்கணும்னு ஆசைப்படுவது தான் எல்லாருமே அப்படித்தான் யோசிப்பாங்க. எல்லாருமே நாங்கள் நல்லா இருக்கணும்னு தான் யோசிப்பாங்க. ஸோ அப்படி யோசிக்கல அதை நல்ல மாதிரி நல்லா இருக்க பார்க்கணும்னு தான் நான் சொல்ல வரேன். அது உங்களால் முடியும், உங்களால் முடியும்ன்றது எனக்கு தெரியும். ஸோ புரிஞ்சு கொண்டு அதுக்கேற்ற மாதிரி நல்ல மாதிரி ஒரு வாழ்க்கையை வாழுங்க. எல்லாருமே சந்தோஷமாக இருக்கணும், இவ்வளோதான் விஷயம். இதை புரிஞ்சு கொண்டீங்கன்னு சொன்னால் எனக்கும் சந்தோஷம். நன்றி, வணக்கம்.